ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னோடய வே ரொட்டீன்ஸ் என்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மா மார்னிங் வந்து சாம்பாரும் இட்லியும் பண்ணியிருந்தேன். மதியத்துக்கும் பிளான் பண்ணி தான் சாம்பார் வச்சுருந்தேன். ஆனால் சாம்பார் கொஞ்சம் நல்லா இருந்ததுனால மார்னிங்கே காலி ஆயிடுச்சு. அது வந்து அப்பாவுக்கு காய்கறி மார்னிங் சாம்பார் கூடவே இது வந்து ஒரு துணியில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா இது செப்பரேட்டாக வைக்கணுன்றதில்ல, பருப்பு கூடி அது வந்து வந்துடும். அதனால் அப்புறம் இன்றைக்கி வந்து லெமன் சாதம் செய்யலான்ட்டு வாழைக்காய் செய்யலான்ட்டு காய்கறி எடுத்து வச்சுட்டு உரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அரிசி கழுவி போட்டு சாதம் வெந்துட்டு இருந்தது. இந்த மாதிரி கொதிக்கிறது வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். சாதம் வெந்ததுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திட்டு அதை அலேக்கா ஒரு குண்டானில் கவுத்தி விட்டோன்னா அந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். சப்போர்ட்டுக்கு வந்து டம்ளர் வைக்கலாம், சம்டைம்ஸ் வைக்காமலும் நிற்கும். இந்த மாதிரி தொட்டு கும்பிட்டு பார்த்துக்க சொல்லிட்டு வந்துடுவேன் நான். சாதம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இன்றைக்கி லெமன் சாதம் செய்யலாம் அப்படின்ட்டு. பெரிய பாப்பா வந்து ஸ்கூலுக்கு போயிருக்கிறா, சின்ன பாப்பா வீட்டில் இருக்கா. காலையில் வந்து பல்லு வலின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டிங்கை போட்டு லீவை போட்டா. போட்டதும் இல்லாமல் எதனாச்சும் ஸ்நாக்ஸ் வேணும் ஸ்நாக்ஸ் வேணும்னு சொல்லிகிட்டே இருக்கிறா. பல்லு வலியில் எதுவும் கொடுக்கவும் முடியாது. எனக்கு வத்தலாவது பொரிச்சு கொடுங்கன்னு ஒரே வம்பு. அதனால் அவளுக்கு பொரிச்ச ரிங் வத்தல் இருந்தது, அதை அப்படியே எண்ணெய் காயட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொரிச்சு கொடுத்தேன். கம்முன்னு போய் சாப்பிட்டுட்டு இருந்தா. நான் வீட்டில் இருந்தாலே இதுதான் பிரச்சனை, இதனாச்சும் சொல்லி என் கூட இருக்கிறதுக்கு தான் பாப்பா, எதுவும் நம்ம பண்ணவும் முடியாது. அப்புறம் பேட் வத்தல் இருந்தது. பெரிய பாப்பாவுக்கு இது ரொம்ப பிடிக்கும். சரி ஸ்நா அவளுக்கு வந்து சாப்பாடு கூட வச்சிடலான்ட்டு. ஏன்னா வாழைக்காய் இதை மாதிரி காய்கறியெல்லாம் அவள் சாப்பிடவே மாட்டா, அப்படியே தான் எடுத்துகிட்டு வந்துடுவா. சைட் டிஷ்க்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுன்னா அவள் சாப்பிட்டுப்பா. அதனால் இந்த பேட் வத்தலும் பொரித்து எடுத்துட்டேன். இந்த வத்தல் வந்து எண்ணெய் மிதமான சூட்டில் இருக்கும்போது போட்டிங்கன்னா தான் நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரும், இல்லாட்டி தீஞ்சிரும். என்னோடய ஃபேவரட் இந்த குச்சி வத்தல், அதாவது முறுக்கு வத்தல் சொல்லுவோம்ல, அது இருந்தது. அதுவுமே பொரிச்சிக்கிட்டேன். ஏன்னா இது எல்லாமே வந்து லெமன் சாதத்துக்கு சைட் டிஷ் காம்போ நல்லாயிருக்கும், அதனால தான். அதுக்கப்புறம் லெமன் சாதம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஒரு பக்கம் கடுகு வெடிக்க விட்டுட்டு கடலப்பருப்பு போட்டுட்டு அப்புறம் மல்லாட்டு பருப்பு தோல் எடுத்துகிட்டு போட்டுக்கிறேன். கொஞ்சம் வசதி இருந்தால் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த ரெண்டு பருப்போடு நிறுத்திக்கிட்டோம். இது கொஞ்சம் கலந்து விட்டுட்டு அப்புறம் காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுட்டு வாசனைக்காக சும்மா ஒரே ஒரு பச்சை மிளகா அதையும் சேர்த்துக்கிட்டு பெருங்காய பொடி சேர்த்துக்கணும். பெருங்காய பொடி சேர்த்து அதை நல்லா நல்லா கிளறி விட்டுக்கணும். இதில் என்னென்னா டக்குன்னு அடி பிடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கிறதுனால எல்லா பொருளையும் பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு தான் நம்ம இதை வந்து தாளிக்கணும். இதில் இந்த மாதிரி ஒரு ட்ராபேக் இருக்குது. அப்புறம் இது கூடவே கருவேப்பிலையை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எ எலுமிச்சை பழத்தை வந்து நம்ம முன்னமே அரிஞ்சு புழிஞ்சு வச்சுக்கணும். அதை வந்து அப்படியே தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் உப்பும் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. சும்மா ஒரு கொதி ரெண்டு கொதி வந்தோடனே நிறுத்திடணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டோம்னா சாதம் வந்து கசப்பாயிடும். இது வந்து ஆரம்பத்தில் நான் செஞ்ச தப்பு. ஸ்டார்ட் கல்யாணம் ஆன புதுசில் லெமன் சாதம் செய்யும்போது நல்லா கொதிக்க விட்டு அது சாதம் வாயில் வைக்காத முடியும் அளவுக்கு கசப்பாலாம் இருந்திருக்கு. அதனால் நான் சும்மா தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டுன்றதுக்காக சொன்னேன். மோஸ்ட்லி இப்போ எல்லாருக்குமே அதெல்லாம் செய்ய தெரியுது, இருந்தாலும் இதை அப்படியே ஆற விட்டு, ஏற்கனவே ஆற வச்சு சாதம் வந்துச்சுல, அது கூட இதை போட்டு அப்படியே கிளறிட்டா சூப்பரான லெமன் சாதம் ரெடி ஆகிடும். இது என்னென்னா நம்ம அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்றத விட இந்த சாதத்தில் வந்து இந்த சாறு ஊறுனதுக்கப்புறம் சாப்பிட்ணும். அதாவது மார்னிங் செஞ்சு மதியம், ஈவினிங், நைட் அந்த மாதிரி சாப்பிட்டா தான் இன்னமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த பருப்போட கிறிஸ்பினஸ்லாம் போயிடும். அதுதான் அப்போவே சாப்பிட்டா கிறிஸ்பாக இருக்கும். அப்படி டக்கு டக்குன்னு செஞ்சு கிளறிட்டு இருக்கக்குள்ளே பாப்பாவுக்கு பெல் அடிச்சிருச்சு. அப்புறம் லஞ்ச் எடுத்து வச்சுட்டு ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஒரு நெல்லிக்காவும் ரெண்டு குக்கீஸும் வச்சு கொடுத்துட்டேன். சின்ன பாப்பா கிட்ட தான் லஞ்ச் கொடுத்து அமிச்சேன். பெல் அடிச்சிருச்சு, எடுத்துகிட்டு போய் ஓடி போய் வச்சுட்டு வந்துரு பாப்பான்னு சொன்னேன். ஓடி போய் வச்சுட்டு வந்துட்டா. அதுக்கப்புறமா வாழைக்காய் கட் பண்ணி எங்களுக்கு வந்து பொரியல் பண்ணேன். வாழைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு அதே பேனில் லெமன் சாதத்துக்கு இது பண்ணாலும் அதே பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வாழைக்காய் போட்டு நல்லா சேர்த்துக்கலாம். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்ற மாட்டோம், அதனால் ரொம்ப ட்ரையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதுக்கு நமக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து சில்லி போட்டிருக்கேன், குழம்பு பொடி சேர்க்கல, தண்ணி மிளகா பொடி சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாமே சேர்த்து நல்லா எல்லா வாழைக்காவிலும் படுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வச்சாலே சீக்கிரம் வெந்துடும். இந்த வாழைக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் சீக்கிரமாகவே வெந்துடும். அது வேகிற கேப்பில் வந்து அப்பாவுக்கு இந்த காய்கறி வேக வச்சுல அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, பீட்ரூட், அதனால தான் நல்லா ரத்த கலரில் இருக்குது. உருளைக்கிழங்கு சேர்க்கல, இன்றைக்கி பீட்ரூட் மட்டும் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே எடுத்து வச்சுட்டேன். அது எடுத்து வைக்கிற கேப்பில் வாழைக்காவும் வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி மூடி திறந்து விட்டு இந்த மாதிரி பரட்டி பரட்டி விட்டோன்னா கிறிஸ்பாக நல்லாயிருக்கும், உள்ளே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை வாழைக்காய் ஃப்ரை ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிள் தான், ஆனால் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் முடித்து வச்சுட்டு அப்புறம் உட்காந்து வீடியோ எடிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வீடியோ எடிட் பண்ணி அதையுமே போஸ்ட் பண்ணுறதுக்கே காலையில் ஆஃபீஸ் போகிறப்போ ஹரிபரியாக எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அந்தந்த டைமுக்கு அதை அதை ஷெடியூல் பண்ணி வச்சுட்டு நான் போயிடுவேன். எல்லாமே ஆன் டைமுக்கு வந்துடும். இப்போ வந்து அந்த ஷெடியூல் பண்ணுறதுக்கே டைம் இருக்க மாட்டேங்குது. எல்லாமே அப்பப்போ பண்ணுற மாதிரி இருக்குது, ஆன் டைமுக்கு பண்ணவும் முடியல. இது எல்லாமே முடிச்சுட்டு அப்படியே போச்சு. அப்புறம் இன்றைக்கி பிரதோஷம்னு சொல்லிட்டு தம்பி ஈவினிங் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னான். ஆக்சுவலாக பக்கத்து ஊரில் இருக்க கோயிலுக்கு போகிறதுக்கு தான் பிளானு. ஆனால் ஈவினிங் போல் செம காற்று மழை, அப்புறம் கிளம்பிட்டு நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளூரில் இருக்க கோவிலுக்கே போகலாம் அப்படின்னு கிளம்பி கரெக்டாக கிளம்பும்போது கரண்ட் வேறு ஆஃபு. என்ன ஆனாலும் இன்றைக்கி போய் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு யூஸ்வலாகவே இந்த சிவன் கோவிலுக்கு போகிறதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய தடை வரும். இருந்தாலும் போனால் மன நிறைவாக இருக்கும். போயிட்டு நாங்கள் கரெக்டாக என்ட்ரு ஆகும்போது சாமி படைக்க ஆரம்பித்தாங்க. சாமியெல்லாம் நல்லா கும்பிட்டுட்டு பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே அங்கேருந்து ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து நைட்டு டின்னருக்கு இன்றைக்கி சூப்பராக இட்லியும் அப்புறம் ரோட்டு கடை தண்ணி சட்னின்னு சொல்லிட்டு ஒரு சட்னி செய்வாங்க. அதை தேங்காய் சேர்க்க மாட்டாங்க, ஆனால் தேங்காய் சட்னி மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுதான் இன்றைக்கி செஞ்சுருந்தேன். இது எனக்கு பிடிக்கும், அதனால் இன்றைக்கி செஞ்சு அப்படியே இட்லி சூடாக சட்னி வச்சு சாப்பிட்டு இன்னைய நாள் வந்து இப்படி தான் முடிஞ்சுது. ஒர்க் போவாட்டியும் ஒர்க் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படி தான்.
அப்புறம் உங்கள் வீட்டில் இன்றைக்கி யார் யாரெல்லாம் பிரதோஷத்துக்கு போனீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு மறுபடியும் அப்பாவுக்கு க கவுனி அரிசி கஞ்சி வச்சுட்டு படுக்கிறதுக்கு மணி பதினொன்று ஆயிடுச்சு. இன்னைய வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.